ஐயோ, மாணவர்களுக்கு தான் எத்தனை திட்டங்களை கொடுக்குறாரு முதல்வர். கல்விக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. நான் இருக்கிறேன், நீங்க படிங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அத்தனையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். அப்பா அம்மாவுக்கு செலவுக்கு வேணுமா காசு தான் கொடுக்குறேன், நீ படிக்கிறதுக்கு செலவுக்கு வேணுமா அதோ மாசம் மாசம் கொடுத்துட்டு இருக்கேன். படிக்கிற வேலையை தவிர மற்ற வேற எதுவும் உங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கு வேணுன்ற அனைத்தையும் நான் செய்யறேன் என்று சொல்லி இன்று கூட 10 லட்சம் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை துவக்கி வச்சிருக்காரு நம்ம முதல்வர் அவர்கள். உலகம் உங்கள் கையில் என்ற தலைப்பின் கீழே, அதாவது இந்த திட்டம் எல்லாம் கொடுக்கும்போது உடனே எதிர்கட்சிகள்லாம் என்ன செய்யறாங்கனாக்க, தேர்தலுக்காக தேர்தல் நெருங்கிய நேரத்துல கொடுக்குறாங்க, இவ்வளவு நாளா எங்க போனீங்க என்று சொல்லி நேற்று ஓய்வூதிய பென்ஷன் பழைய பென்ஷன் ஸ்கீம் அறிவிக்கும் போதும் இதே குரல்கள் வந்தது. இப்போ மடிக்கணினி கொடுக்கும் போதும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அதே தான் சொல்றாரு, ஓட்டுக்காக கொடுக்குறாங்க என்று சொல்லி. நாம ஒரு கணக்கு பார்ப்போமா? 2019 எடப்பாடி பழனிசாமி கொரோனாவை காரணம் காட்டி மடிக்கணினி வழங்குறத நிறுத்திட்டார். அடுத்தது 2019, 20, 21 தான் திமுக ஆட்சி வருது. அப்போ 3 ஆண்டுகளுக்கும் ஒன்றாக சேர்ந்து மடிக்கணினி கொடுக்க முடியுமா என்று சற்று யோசிங்க. அது மட்டும் இல்லை, திமுக ஆட்சி பொறுப்பேற்கும் போது 2021 கொரோனா பீக்ல இருந்தது, உச்சத்துல இருந்தது. கொரோனாவை கட்டுப்படுத்த வேண்டிய அந்த கட்டாயம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துக்கு இருந்தது. மக்களை காப்பாற்றணும், அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து மக்களை நிதி ஆதாரங்களை திரட்டி மக்களை காப்பாற்றுவதே பெரும் சிரமமாக இருந்தது. ஓராண்டு அதுலயே முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி ஆட்சி மாற்றம் ஆகும்போது கஜானாவை காலியை வச்சுட்டு போயிருந்தார். அப்போ இந்த நிதி நிர்வாகத்தை முதல்ல சரி பண்ணணும். எடுத்த உடனே எல்லா திட்டமும் ஒரே கையெழுத்துல உடனே போற்ற முடியுமா? முடியாது. ஒவ்வொன்றா தான் நிதி ஆதாரங்களுக்குரிய வழிவகைகளை ஏற்பாடு செய்துக்கிட்டு ஒவ்வொரு திட்டமாக தான் அந்த திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணி சக்சஸ் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த திட்டத்தை கொண்டுட்டு வர முடியும். அப்படிதான் ஒவ்வொரு திட்டமாக கொண்டுகிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ பழைய ஓய்வூதிய ஸ்கீம் என்பது அது ஒரு பெரிய நிதி ஆதாரம், அதுக்கு தேவைப்படுகிறது. அது ஒரு 23 வருஷத்துக்கு பிரச்சனை. அதை எப்படி சால்வ் பண்ணு என்னன்னு அதிகாரிகளை வச்சு அதுக்கு ஒரு குழு அமைச்சு அதுக்கு ஒரு லாங் திட்டமிடல் போட்டு அதுக்கப்புறமா தான் இப்போ வந்து அறிவிச்சாங்க. இதுக்கு முன்னாடிலாம் பல திட்டங்களை கொண்டுட்டு வந்துட்டார். என்னென்ன திட்டங்கள் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்குன்னு நமக்கே தெரியும். தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் தொழில் முனைவோர் மாநாடுகள் நடத்தி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி, அதாவது எதுக்காக இதெல்லாம் சொல்றேன்னா நிதி ஆதாரத்தை எப்படி பெருக்கணும். ஒன்று நிதி ஆதாரம் பெருக்கணும், கடன் வாங்கினாலும் வாங்கும் சக்தி கட்டும் சக்தி இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து நிதி ஆதாரத்தை பெருக்கிட்டு தான் கடன் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அரசாங்கம் ஒரு திட்டமிடலை வகுத்து ஒரு பக்கம் அரசு நலத்திட்டங்களை, மக்கள் நலத்திட்டங்கள், இப்போ மகளிர் உரிமை தொகை கொடுக்கறது, கட்டணமில்லா பேருந்து பயணம், மகளிர்களுக்கு சுய உதவி குழு கடன், ஒரு பக்கம் கட்டமைப்புகளை உருவாக்குவது, தொழிற்சாலைகள் ஃபேக்டரிஸ்கள் கொண்டுட்டு வருவது, இந்த மாதிரியான திட்டமிடுதல்கள் ஒரு பக்கம் செலவானாலும் ஒரு பக்கம் வரவு வரத்துக்கு உண்டான அந்த திட்டமிடுதல் ஃபேக்டரிகள்லாம் நிறைய கொண்டுட்டு வந்திருக்காங்க, தொழிற்சாலைகள் இதெல்லாம். அப்போ வாங்கும் சக்தி, அதாவது இங்க உற்பத்தி ஆக ஆக வாங்கும் சக்தி அதிகமாகுது. இப்போ அதிமுக ஆட்சி காலத்துல அவங்க வாங்கின கடனுக்கு 160 கோடி ரூபாய் ஆண்டுக்கு கட்டிட்டு இருக்காங்க நம்ம அரசாங்கம். அப்போ இதெல்லாம் கடன் கட்டக்கூடிய திறமை இருக்கிறதுனால தான், அதாவது வருமானம் அதிகமான காரணத்தினால் கடன் கட்டக்கூடிய சக்தி அதிகமாக இருக்குது. அதனால தான் உலக வங்கியிலிருந்து கடன் அவங்க நிர்ணயித்த தொகை அளவுக்கு கடன் கொடுக்குறாங்க, டார்கெட் வச்ச அளவுக்கு கடன் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கூட தெரியாம நீங்க தேர்தலுக்காக கொடுக்குறீங்க என்று சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொன்று, இன்னைக்கு புதுசா ஒரு அறிக்கையை சொல்லியிருக்காரு. அதாவது அம்மா துவங்கி வச்ச இந்த மடிக்கணினி திட்டம் அது நல்ல திட்டம் என்பதனால தான் இந்த அரசாங்கம் தொடர்ந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல இருந்து புரியுதா, உங்க அம்மா போல திராவிட மாடல் அரசுக்கு திமுகவுக்கு எப்போதுமே வன்மம் இல்லை, இது அதிமுக ஆட்சியில துவங்கினது, அதனால நல்ல திட்டமாகவே இருந்தாலும் நாங்க முடக்குவோம் அப்படின்ற மாதிரி ஜெயலலிதா செஞ்சது போல திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் அரசு எப்போதும் செய்யாது என்பது ஒண்ணு இதன் மூலமா புரியுதா? அந்த அம்மா கிளினிக் முடக்கிட்டாங்க, இந்த மாதிரிலாம் பொய் இதை பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனாலும் அம்மா அந்த இதெல்லாம் மேம்படுத்தி எல்லா வேலையும் எதையுமே ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கொண்டுகிட்டு வந்ததை முடக்காம சிறப்பா செயல்பட்டு இருக்காங்க. இந்த அரசாங்கம் எப்போதுமே மக்களுக்கான அரசாங்கம், கல்விக்கு முன்னுரிமை கொடுக்கக்கூடிய அரசாங்கமாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி அவரே மடிக்கணினி திட்டத்தை நிறுத்திட்டு இப்போ வேண்டுமென்று இப்படி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அவரு நினைச்ச மாதிரி அவர் வந்து கடைசி நேரத்துல ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தாம போயிடுவாங்க, மடிக்கணினி கொடுக்காம போயிடுவாங்க அப்படின்னு அவர் பிளான் பண்ணாரு. ஆனா அவர் பிளான் எல்லாம் முறியடிச்சுட்டு நம்ம முதல்வர் களத்துல எதிரிகளே இல்லாத அளவுக்கு இன்னைக்கு ஒவ்வொரு திட்டமும் சக்சஸ்ஃபுல் திட்டமா கொண்டுட்டு இருக்காரு, செஞ்சிட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்துட்டு அது இந்த மடிக்கணினி என்பது இன்னும் 10 லட்சம், இன்று ஒரு 10 லட்சம் மாணவர்களுக்கு துவங்கி அடுத்து இன்னும் 10 லட்சம் மாணவர்களுக்கு இரண்டாம் கட்டமாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து அரசு கல்லூரிகள், அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கு மட்டும் துவங்கியிருக்காங்க. அதாவது மருத்துவம், பொறியியல், கலை எண்ண அறிவியல் மற்றும் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, இது மெடிக்கல் படிக்கிறவங்க, விவசாயம் படிக்கிற இந்த கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் இந்த மடிக்கணினி கொடுத்து நீங்க என்ன வேணாலும் படிங்க, உங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் என்று ஒரு தாயுமானவராக தந்தை மாணவராக இருந்து நம்ம முதல்வர் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். நன்றி, வணக்கம்.